மனம் உறிஞ்சிக்கொண்டே இருக்கிறது. தனது நுண்ணிய குழல்களை வெளியெங்கும் பரப்பி எல்லையற்று பரந்து விரிந்து கிடக்கும் தன் சிற்றறைகளை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. எதனை எத்தனை இட்டாலும் நிரம்பாதபடி ஆசை எனும் பெருந்தீ யாவற்றையும் உண்டு கொண்டே இருக்கிறது. கவலை, அச்சம் யாவும் மனதினுட்புகுந்து அதன் பாரத்தை கூட்டிக் கொண்டே இருக்கின்றன. மனதின் மாளாத ஆட்டத்தில் நாம் களைப்புறுகிறோம். இச்சுழலிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா என்று அயர்வுறுகிறோம். இயற்கை அன்னை காற்றாக எம்முள் நுழைகின்றாள், மூச்சாகி நம்மை வாழ்விக்கின்றாள். அக்காற்றே நமது மனதின் அறைகளையும் நிறைக்க வல்லது. மூச்செனும் சக்தியினாலேயே நாம் மனதை நிரப்புகிறோம், கவலைகளை ஓட்டுகிறோம், அச்சத்தை எரிக்கின்றோம். மனம் நிறைகின்றது, அமைதி கொள்கின்றது. மூச்சே நீ வாழி.